சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்கிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகம் முழுவதும் சுமார் 2 கோடி 24 லட்சம் ரேஷன் கார்டுகள் இருக்கின்றன. இந்த கார்டுகள் மூலம் ஏழை எளிய மக்கள் இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்களை வாங்கி வருகிறார்கள். இந்த நிலையில் ரேஷன் அட்டை உணவுப் பொருட்கள் வாங்குவதற்கு முக்கிய தேவையாக இருந்தாலும் அரசின் திட்டங்கள் செயல்படுத்துவதற்கும் ஆதாரமாக உள்ளது. அந்த வகையில் மழை வெள்ள புயல் பாதிப்பின் போது மக்களுக்கு நிவாரண உதவி வழங்கவும், பொங்கல் மற்றும் தீபாவளி பரிசு தொகுப்பு வழங்குவதற்கும் முக்கிய அடையாள அட்டையாக உள்ளது. இது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகையானது வழங்கப்பட்டு வருகிறது. மாதந்தோறும் வழங்கப்படும் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு ரேஷன் அட்டை முக்கிய சான்றாக உள்ளது. இந்த சூழ்நிலையில் மகளிர் உரிமை தொகை பெற குடும்ப அட்டை முக்கிய தேவையாக இருப்பதால் குடும்ப அட்டையில் முகவரி மாற்றம், பெயர் நீக்கம் செய்ய பல நாட்கள் உணவுப் பொருட்கள் வழங்க துறை அலுவலகத்திற்கு தினந்தோறும் செல்ல வேண்டிய நிலை உள்ளது. இந்த நிலையில் தமிழக அரசு சார்பாக ஒவ்வொரு மாதமும் ரேஷன் கார்டில் திருத்தம் செய்ய முகாமை நடத்தி வருகிறது. அந்த வகையில் நாளை தினம் சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடும்ப அட்டைதாரர்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும், சென்னையை பொறுத்தவரை மண்டல அலுவலகங்களிலும் மக்கள் குறைதீர் முகாம் பிரதி மாதமும் இரண்டாம் சனிக்கிழமை நடத்தப்படும் என அரசு அறிவித்துள்ளது. அதன்படி ஜூலை 2 மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மகளிர் குறை தீர் முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருட்கள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் 19 மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகங்களில் 12.7.2025 அன்று காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை நடைபெற உள்ளது. குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு மாற்றம் செய்தல் மற்றும் அங்கீகார சான்று உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகள் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.